இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியங்கள் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய இகழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சட்டையின் மறைவில் பாதுகாத்தீங்களேப்பா, உமக்கு நன்றி இயேசப்பா. எங்களை வழி நடத்துனீங்க, ஆலோசனை தந்தீங்க, எங்கள் வலது கையை பிடிச்சிங்க, எங்களுக்கு துணை நின்னீங்க, எங்கள் முன்பாக போனீங்களே, எங்களுக்கு பிறகே காக்கிறவராக இருந்தீங்களே. உம்முடைய பாதுகாப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரை அறிந்து அறியாமல் எந்த பாவம் செஞ்சாலும் அதை இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனம் எங்களுக்கு பிரதிட்சமாய் வெளிப்படட்டும்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கே. ஒவ்வொரு குடும்பத்தை கிருபையினால் நன்மையினால் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீர் குடும்பங்களுக்கு மத்தியில் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு குடும்பத்தோடு இருப்பதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரை துன்பப்படுத்துகிற காரியங்கள், வேதனைப்படுத்துகிற காரியங்கள், உபத்திரத்தை கொண்டு வருகிற காரியங்கள், நிந்தை, அவமானம், சோர்வுகளை கொண்டு வருகிற காரியங்கள் எதுவும் மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஆண்டவரை ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த மனிதர்களால் வருகிறதோ அந்த மனிதர்கள் இடர்வார்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்களப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். என் குடும்பங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரை உருவாக்கப்படும் ஆயுதங்கள், குடும்பங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் வார்த்தைகள் ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாளை குடும்பங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆலோசனைகள் எதுவுமே நடக்காதபடிக்கு கர்த்தாவே, காரியங்கள் எதிரிட்டு செய்கிறவர்கள் காரியங்கள் வாய்க்காதபடி கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. மறக்கப்படாத நித்திய எழுச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. நீங்க உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. சகல ஜாதிகளுக்கு முன்பாக உம்முடைய வார்த்தையை வசன வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஜபிக்கிற குடும்பங்களோடு நீங்க இருக்கிறீங்க என்பதை வெளிப்படுத்துங்கப்பா. வெளிப்புறமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய திருநாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.